தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நாம் இன்று திருவாசக வாழ்வியல் நெறியினை பேச உள்ளோம். திருவாசகத்திலே திரு அம்மானை பிரிவிலே உள்ள ஒரு பாடலை நாம் சிந்திக்க உள்ளோம். அந்த பதிகத்திலே இருக்கின்ற ஒரு பாடல் திரு அம்மானை, அருமையான பாடல். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய். அம்மானை என்பது பெண்கள் விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு. அதிலே பாடலை சேர்த்து விளையாடுகின்ற விளையாட்டு. அப்படி பாடுகின்ற பொழுது அவர்கள் சிவபெருமானை புகழ்ந்து பாடுகிறார்கள். அப்படி பாடுவதாக மாணிக்க வாசகர் பாடலை அமைத்திருக்கிறார். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை, ஐயா நான் எதுவும் படிக்கவில்லை ஐயா, நாயினும் கீழானவன், கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேன். எப்படிப்பட்ட என்னை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான், திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கின்ற சிவபெருமான் அவன் வல்லாளன், வல்லவன், தென்னன் பெருந்துறையான் கல்லை பிசைந்து கனியாக்கினான். நான் கல்லாக இருந்தேன், இந்த கல்லை பிசைந்து கனியாக்கினான். காய் கனியாவதே இன்றைக்கு கஷ்டமாக இருக்கிற காலத்திலே சிவபெருமான் கல்லை பிசைந்து கனியாக்கி இருக்கிறான். மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், நான் கல்லாக இருந்தேன், என்னை பிசைந்து கனியாக்கினான் திருப்பெருந்துறையான். கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தில் அழுத்தி விட்டான். அளப்பரிய கருணையினை சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு அருளியிருக்கிறார். கல்லை பிசைந்து கனியாக்கி வினை கடிந்த வேதியனை, முன்னம் செய்த அனைத்து வினைகளும் தீவினைகளும் நீங்கிவிட்டன. முன்னம் இருந்த பாவங்கள் தீவினைகள் அனைத்தும் நீங்கிவிட்டன. வினை கடிந்த வேதியனை, வேதியன் சொற்றுணை வேதியன் சோதிவானவன், வினை கடிந்த வேதியன். தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும், தில்லையிலே சிற்றம்பலத்திலே இருக்கிறான். ஒல்லை விடையானை, மிக வேகமாக பயணிக்கின்ற விடையானை, அதாவது விடையானை என்று சொன்னால் மிக எளிமையான பொருள், காளை வாகனம் உடையோன், மிக வேகமாக அதில் செல்வானை, ஒல்லை விடையானை. பாடுதும் கான் அம்மானாய், அம்மானை பாட்டு பாடுகின்ற பொழுது இப்படி பாடுவோம் முடிகிறது. இதனை அடியேன் ஆசிரியர் மாணவர் உறவோடு பொருத்தி பார்க்கிறேன். இந்த பாடல் ஒவ்வொரு ஆசிரியனுக்கும் உரித்தான பாடலாக அடியேன் பார்க்கிறேன். நம்மை சொல்லுவார்கள், மாணவன் என்பது களிமண்ணை போன்றவன், அவனை ஒரு நல்ல மனிதனாக, சமுதாயம் போற்றும் மனிதனாக, சமுதாயத்தை வாழ்விக்கின்ற மனிதனாக உயர்த்த வேண்டியது ஆசிரியனின் கடமை என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயே, நான் எதுவும் கற்காது எதுவும் தெரியாது கற்றல் இல்லாது இருந்தேன். அப்படி வகுப்பறையிலே மாணவன் இருப்பான். அப்படி இருந்த மாணவனை ஆசிரியன் என்ன செய்ய வேண்டுமாம்? அந்த கல்லை பிசைந்து கனியாக்கி கற்றல் இல்லாத மாணவனை உயர்வான கற்றலை கொடுத்து சமுதாயத்திலே உயர்வான மனிதனாக அவனை உயர்த்தி சமுதாயத்தை அவன் உயர்த்தும் அளவிற்கு அவனை உயர்த்தி வாழ்வித்து அருளிச் செய்வது ஆசிரியனுடைய கடமை. கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி. பிச்சேற்றி என்று சொன்னால் இறைவன் மீது முழுமையான அன்பை பொழிந்து இறைவன் மீதே பைத்தியமாக இருத்தல்.
அப்படி வகுப்பறையிலே ஆசிரியன் அந்த மாணவனை எப்படி ஆக்க வேண்டும்? படிப்பின் மீது பைத்தியம் கொண்டவனாக ஆக்க வேண்டும். படிப்பில் இருக்கிற நுணுக்கங்களை அறிகின்ற பைத்தியமாக ஆக்க வேண்டும். ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்பது போல படிப்பிலே ஓங்கி இருக்க வேண்டும். ஆழ்ந்த கருத்துக்களை அறிந்து கொள்ள வேண்டும். அகன்ற கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நுண்ணியவற்றை நுட்பமாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலைக்கு மாணவனை உயர்த்த வேண்டும். இந்த பாடல் ஆசிரியர் மாணவர் உறவினை மிக நன்றாக எடுத்துச் சொல்லுகிறது. கல்லாக இருந்தேன் என்னை பிசைந்து கனியாக்கினான் சிவபெருமான். அப்படி வகுப்பறையிலே இருக்கின்ற மாணவர்களை உயர்வான நிலைக்கு உயர்த்துகின்ற ஆசிரியன் தெய்வமாக போற்றப்படுகிறார். ஆசிரியர்கள் தெய்வங்கள், தெய்வமாக ஆசிரியர்கள் போற்றப்படுகிறார்கள். எப்பொழுது? இந்த கல்லை பிசைந்து கனியாக்க வேண்டும். தம்முடைய கருணை வெள்ளத்திலே அவர்களை முழுமையாக அழுத்தி வைத்திருக்க வேண்டும். ஆசிரியனுடைய கருணை வெள்ளத்திலே அந்த மாணவர்கள் இருக்க வேண்டும். ஆசிரியனுடைய கருணை வெள்ளம் எப்படிப்பட்டது? மாணவர்களை உயர்வான நிலைக்கு கொண்டு செல்வது. இங்கு படித்தோம், இன்றைக்கு வாழ்விலே மிக நல்ல நிலையிலே இருக்கின்றோம் என்று அந்த மாணவர்கள் உணர்கின்ற அளவிற்கு உயர்வான நிலையிலே அவர்களை கொண்டு சென்று வைப்பது ஆசிரியரின் கடமை. அப்படி சிவபெருமான் மாணிக்க வாசகரை கொண்டு சென்று உயர்வான நிலையிலே வைத்தார். உயர்வான நிலையிலே வைத்தார். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல திருவாசகத்தை இறைவன் எழுதினார். அவ்வளவு உயர்வான நிலைக்கு மாணிக்க வாசகரை ஏற்றி வைத்தார். திருவாசகம் என்னும் மாபெரும் படைப்பினை உருவாக்குவதற்கு அவரை ஏற்றி வைத்தார். அப்படி ஆசிரிய பெருமக்கள் தமது வகுப்பறையிலே இருக்கின்ற மாணவர்களை உயர்வான நிலையிலே ஏற்றி வைக்க வேண்டும். மற்றொரு பாடலிலே சொல்வார், கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேன் இந்த பாடல். மற்றொரு பாடல், கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லையம்பலத்தே கண்டேனே. தில்லையம்பலத்திலே சிவபெருமானை காணுகின்ற பொழுது மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், கல்லாத புல் அறிவில் கடைப்பட்ட நாயேனை ஒன்றும் அறியாது தாழ்ந்த அறிவினையும் குணத்தினையும் கொண்டிருந்த என்னை வல்லாளனாய் வந்து, சிவபெருமான் வல்லாளனாய் வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம் என்னை ஆக்கிவிட்டார். அனைத்திலும் திறமைசாலியாக, அனைத்திலும் வனப்பு கொண்டவனாக, அனைத்து துறைகளிலும் மிக அழகானவனாக என்னை ஆக்கிவிட்டார் சிவபெருமான். அப்படி மாணவனை ஆசிரியனாக்க வேண்டும். பல்லோரும் காண எந்தன் பசு பாசம் அறுத்தானை. பதி பசு பாசம் நாம் தனியாக பேசுவோம். எல்லோரும் இறைஞ்சு தில்லையம்பலத்தே நான் கண்டேன். எவ்வளவு அருமையாக மாணிக்க வாசக பெருமான் ஒரு ஆசிரியரின் மாணவனின் இடையேயான ஒரு உயர்த்தத்தக்க உறவினை, பெருமைப்படத்தக்க உறவினை மிக எளிமையாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் இந்த பாடலிலிருந்து தெரிந்து கொள்ளுகிறோம். முக்கியமான வரி, நாம் மனதிலே கொள்ள வேண்டிய வரி, மனதிலே பதிய வேண்டிய வரி, கல்லை பிசைந்து கனியாக்கி, கல்லை பிசைந்து கனியாக்கி வல்லாளனாய் வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம் வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி, இறைவன் மீது பைத்தியமாக இருக்கின்ற அளவிற்கு உயர்த்தி, சைவ நெறியிலே சிவநெறியிலே மூழ்கி இருக்கும் வண்ணம் என்னை உயர்த்தி. அப்படித்தான் மாணவனை படிப்பிலே உயர்த்தி வைத்திருக்க வேண்டும். அவன் தெய்வமாக போற்றப்படுவான். அதனால்தான் எழுத்து அறிவித்தவன் இறைவன். இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது, மாணவர் ஆசிரியர் உறவிற்கு மிக சிறந்த நூல் திருவாசகம். மாணவன் ஆசிரியர் உறவை பற்றி மிக தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு உதவுகின்ற மிக சிறப்பான நூலாக அடியேன் திருவாசகத்தை பார்க்கின்றேன். ஒவ்வொரு நிலையிலும் இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.